போற்றி போற்றி. நம்ம அண்ணன் நடராஜ் அவர்கள் நம்ம சபையினுடைய ஆற்றலுக்கு நன்றி சொல்கிறதுக்குன்னு தான் இன்றைக்கி வந்தார்.
சரி சரி.
ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் 2-3 வேண்டுதல் வச்சுருக்காரு அடுத்தவங்களுக்காக. அது அப்படியே நடந்ததுனால இன்றைக்கி சபையின் ஆசானுக்கு நன்றி சொல்கிறதுக்குன்னு தான் இன்றைக்கி வந்திருக்காங்க. அவரே அதை சொல்வார். ஓம் அகத்தி சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் பாலசித்தரை போற்றி. வீட்டில் இங்கே ஒருத்தர் நம்ம வீட்டில் குடிக்கிறாங்க, ரொம்ப முடியாமல் ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க சாமி. அப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக சொல்லிட்டாங்க. அப்புறம் நானும் இந்த சபையில் ஒரு இது வேண்டுதல் வச்சேனுங்க சாமி, நம்ம வீட்டிலேருந்து இப்படி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டுங்க சாமி. அப்புறம் ஒரு 10 நாள் கழித்து ரொம்ப முடியாமல் இருந்தவர் வீட்டுக்கு வந்துட்டாருங்க சாமி. நல்லா இருக்கிறாருங்க சாமி,
ம்
ரெடியாகி வந்துட்டாருங்க சாமி.
ம் சரி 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 சரி.
நான் அந்த அவருக்கு வயசு ஆகிடுச்சுங்க, அந்த பொண்ணு கொஞ்சம் வயசு கம்மிங்க. சரி ஐயா பொழைச்சிக்குவார் அப்படின்னு ஒரு தைரியம் சொன்னேனுங்க சாமி. அப்புறம் வீட்டுக்கு வந்து பரவாயில்லைங்க சாமி, நல்லா இருக்குது. அதுக்கு நன்றி சொல்ல வந்தேனுங்க சாமி. அப்புறம் இன்னொரு நிகழ்வுங்க, ஒரு கல்யாணம் சாமி.
ம்
எனக்கு நண்பர் பையனுக்கு வீட்டில் ஒரே பயங்கர தகராறுங்க.
ம்
அந்த பொண்ணு வந்து அம்மா கல்யாணத்தை நிறுத்திடுவான்ட்டு ஒரே இதுங்க. அப்புறம் வந்து சொல்லிவிட்டு அழுகிறாருங்க சாமி நம்மக்கிட்ட, நீங்கள் தைரியமாக இருங்க, உங்கள் கல்யாணம் நடக்கு, ஒன்றும் பிரச்சனையும் இருக்காது, இந்த மாதிரி நான் ஐயா கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிங்க.
ம் ம்
அவர் என்னை விடவே மாட்டேங்கிறாருங்க சாமி.
ம்
எந்த கல்யாணத்துக்கு போய் நான் 3 நாள் ஒட்டுக்கா இருந்தது இல்லைங்க. அப்புறம் இருந்ததுங்க நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடத்தி கொடுத்தீங்க சாமி.
ம்
அதுக்கு தான் நன்றி தெரிவிக்கிறது தான் நேற்று வேண்டனுங்க சாமி.
20 நாள்.
கல்யாணம் உடனே பிரச்சனையிலே இருந்தால் இவர் வேண்டாமா ஐயா உங்களை
சரி சரி சரி
எப்படியோ நல்லபடியாக நடக்கட்டு அப்படின்னு சொல்லி போட்டுங்க சாமி. உங்களை நினச்சி உங்கள்கிட்ட வேண்டுதல் வச்சேனுங்க சாமி. நல்ல முறையாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடந்து முடிஞ்சிடுங்க சாமி.
சரி, ரைட்டு. வேற அவ்வளோதான்.
அவ்வளோதானுங்க சாமி.
ஓம் அகத்தீசாய நம. அதாவது சபையோட மேலே இருக்கிற நம்பிக்கையில் சபையோட சரணாகதி அடைஞ்சு இது நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்ன இடங்கள்ல தடைபட்டு ரொம்ப பிரச்சனையாக இருந்தால் திருமணம் ஒன்று நடந்திருக்கு. ஆஸ்பத்திரியில் முடியாது வீட்டுக்கு கொண்டுட்டு போங்க அப்படின்னு சொன்ன ஆள் வந்து இல்லை ஒன்றும் செய்யாது, நான் அங்கே சபையை வணங்கி நிற்கேன் அப்படின்னு சொன்னது, அவங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரெண்டு விஷயமும் வந்து சபையோட ஆற்றலில் தான் சரியாக இருக்குது அப்படின்னு முழு நிலையில் நம்பி அகத்தியத்தை வணங்கி நிற்கிறார். ஓம் அகத்தீசாய நமக.
சாயனம்.
சிவமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஏற்றம் கொண்ட நற்சீடனாக தென்பொதிகை மலைத்தொடரின் வடபகுதி நிலை கொண்ட அம்மண்டல நிலைதனில் கிளை சபை கண்டு கிளை சபைதனிலே நற்சீடர்களை ஒன்றாக அமர வைத்து அழகு பார்த்து சற்சங்க நிகழ்வு நிகழ்த்திய இல் சபை கண்ட சீடனோடு சபை நாடி வந்த கிளை சபை ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வாறு உமது இல்லமதிலிருந்து கிளைச்சபை ஆசான் இல்லமதிலிருந்து சிவமகா வாலை சித்தன் புறப்பட்டு தன் கரமதில் ஒரு தடியேந்தி ஒரு செங்கோல் ஏந்தி அங்கிருந்து கோபக்கனலோடு புறப்பட்ட நிலை எதற்காக என்று வினவிய பொழுது அகத்தியன் உரைத்தோம், அது பாரதத்தின் மேல் தொடுத்த அப்போராட்ட நிலையின் இறுதி வடிவத்தினை நிலைநிறுத்த சிவமகா வாலை சித்தன் செங்கோலோடு சென்றான் என்று அகத்தியன் உரைத்ததை உண்மை கூற்று என ஏற்று நின்ற சீடனுக்குள் சிவமகா வாலை சித்தன் அமர்ந்திருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சிவசபையிலிருந்துதான் அப்பெரிய மாற்ற நிகழ்வு நிகழ்ந்திருக்கின்றது, பிரபஞ்ச நிகழ்வு என்பதை ஏற்றுக்கொண்டவனுக்குள் இருந்து சிவமகா வாலை சித்தனை நினைந்து அவன் கூறுகின்ற வார்த்தைக்குள்ளும் சிவமகா வாலை சித்தன் அமர்ந்திருக்கின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்குள் இருந்து சபையின் மேல் வைத்திருக்கின்ற அதீத அசைக்க முடியாத ஆர்ப்பாட்டமில்லா ஆரவாரமில்லா ஆணித்தனமான நம்பிக்கை நிலைக்குள் இருக்கும் ஆற்றல் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வாறு இங்கு ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லா நிலையில் அத்துணை சூட்சம நிகழ்வுகளும் பிரபஞ்சம் முழுவதும் நிகழ்ந்தேற்றப்படுகின்றதோ அதுபோல் சீடர்களுக்குள்ளும் எத்தகைய ஆரவார நிலையில்லாது சூட்சமங்கள் நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சான்றின் நிலையாக வந்து நிற்கும் சீடனை வாழ்த்துகின்றோம். ஆதிரை சூட்சம நூல் ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் இருக்கின்றது என்று அகத்தியன் கூறி வருகின்றோமே, அதன் ஊர்ஜிதத்தன்மை இதுவென்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை மேலுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையின் பால் இருக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளும் ஆதி இறை பேலை தவழ்கிறது என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை மூலமாக சீடனது திருவாய் மூலம் கூறுகின்ற வாக்கு நிலைகள் பலிதமாகும் என்று அகத்தியன் உரைத்தது பலிதமாகி இருக்கின்றது என்று அகத்தியன் உரைத்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை தொடர, நன்னிலை வளர, ஏற்றம் கொண்டு தர்மயுகம் மலர, சீடர்களின் பணி துவங்க, சீடர்களின் பணி தொடர்ந்து நடைபெற அகத்தியன் கிளைச்சபை ஆசானுக்கும் சீடர்களுக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.